வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ வந்து அணி இலக்கணத்தை பற்றி பார்க்க போகிறோம். இலக்கணம் அப்படின்னாவே பொதுவாக எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, இந்த 5 தான் நமக்கு எல்லாமே தெரியும். இந்த 5 வகை தான் இலக்கணம் வந்து 5 வகைப்படும். இந்த 5 தான். இதில் வந்து முழுமையாக கிடைக்கப்பட்ட நூல் இலக்கண நூல் எதுனா நம்ம தொல்காப்பியம் தான் சொல்லுவாங்க. ஆனால் தொல்காப்பியத்தில் எழுத்து, சொல், பொருள் இதை மூணை பற்றி தான் விரிவாக சொல்லியிருப்பாங்க, தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். ஆனால் அதிலே ஒரு சிலர் சொல்கிறாங்க, இந்த பொருளில் வந்து அந்த யாப்பும் அணியும் இந்த பொருளுக்குள்ளாரே அடக்கி இருக்குது அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த 3 வகையை மட்டும் சொல்லக்கூடிய இலக்கண நூல் அப்படின்னா தொல்காப்பியம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த 5 வகையையும் சொல்லக்கூடிய இலக்கண நூல்கள் என்னென்ன நூல்கள்னு பார்க்கலாம். அதில் வந்து வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், அடுத்து வந்து முத்துவீரியம், அடுத்து சுவாமிநாதம், இந்த மாதிரி இந்த வகையான இலக்கண நூல்கள். இந்த 5 வகை இலக்கணத்தையும் சொல்லக்கூடிய நூல்கள் என்னன்னு கேட்டாங்கன்னா இதை சொல்லணும் நீங்கள். வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்துவீரியம், சுவாமிநாதம், இது எல்லாம் இந்த நூல்கள்லாம் இந்த 5 வகை இலக்கணத்தையும் சொல்லியிருக்குது. நம்ம இப்போ 3 வகையை மட்டும் சொல்லக்கூடிய இலக்கணம் தொல்காப்பியம் பார்த்தோம். 5 வகையை சொல்லக்கூடிய இலக்கண நூல்கள் இதை பார்த்தோம். அடுத்து வந்து அறுவகை இலக்கணம். நானே கேள்விப்பட்டதில் அறுவகை இலக்கணம்னா கொஞ்சம் யாருமே அவ்வளோ கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அறுவகை இலக்கணம்னா இந்த 5ஓட கூட இன்னும் ஒன்றையும் சேர்த்துறது. அது என்ன இன்னும் ஒன்றுன்னா புலன். புலன் என்ற அறிவை அதுக்குன்னு தனியாக ஒரு வகை இருக்குது இலக்கணம், அதையும் சேர்த்து எழுதியிருப்பார். அது அறுவகை இலக்கணம். அதை எழுதுனது யாருன்னு பார்த்தோன்னா வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் தான் எழுதியிருக்கிறாரு. அது எந்த நூற்றாண்டு எழுதினாருன்னு பார்த்தோம்னா கிபி 19ஆம் நூற்றாண்டு எழுதியிருக்கிறாரு. அடுத்து வந்து ஒரு ஒரு பொருளை மட்டும் முழுமையாக சொல்லியிருப்பாங்க. அதை மட்டும் முழுமையாக எடுத்து சொன்ன பொருள்னா இது நம்பியக பொருள் அப்படின்னா அகத்தை மட்டுமே சொல்லியிருப்பாங்க அந்த இலக்கண நூலில். அதை யார் எழுதுனாருன்னு பார்த்தா நாற்கவிராச நம்பி தான் எழுதியிருப்பார். அடுத்து வந்து புறப்பொருள் வெண்பா மாலை, இந்த இலக்கண நூலில் புறப்பொருள் மட்டும் புறத்தை மட்டுமே முதன்மையாக வச்சு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் பேரே புறப்பொருள் வெண்பா மாலை. இதை எழுதுனது யாருன்னு பார்த்தோன்னா அய்யனாதினார் அவர் எழுதியிருக்காரு. அடுத்து யாப்பருங்கால காரிகை. இந்த யாப்பருங்கால காரிகையில் யாப்பிலக்கணம் மட்டுமே ஃபுல்லாக இருக்கும். அதுதான், அதனால தான் யாப்பருங்காலகை அதை மட்டுமே சொல்லியிருப்பாங்க. அதை எழுதுனது யாருன்னு பார்த்தோன்னா அமிர்தசாகர் தான் எழுதியிருப்பாரு. அடுத்து வந்து தண்டி அலங்காரம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது அணி இலக்கணம் தான். அந்த தண்டி அலங்காரத்தில் தண்டினா அணி தான், அணியை பற்றி தான் சொல்லியிருப்பாரு ஃபுல்லாகவே. அதை சொன்னது தான் அவர் பேர் தண்டி, அதனால தான் தண்டி அலங்காரம்னு சொல்லியிருப்பாங்க. தண்டி அலங்காரத்துக்கு ஃபுல்லாகவே இலக்கணம் அணி இலக்கணம் தான் இருக்கும் அதில். அதை யார் எழுதுனதுன்னு பார்த்தோன்னா தண்டி எழுதியிருக்கிறாரு. அடுத்து வந்து மாறன் அலங்காரம். மாறன் அலங்காரத்தை எழுதுனது யாருன்னு பார்த்தோன்னா திருக்குருவை பெருமாள் எழுதியிருக்கிறாரு. அடுத்து நன்னூல். நன்னூலில் வந்து யார் எழுதுனாருன்னு பார்த்தோன்னா பவனந்தி முனிவர் எழுதியிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க நம்ம அடுத்து பார்க்க போகிறது அணி இலக்கணம் பார்க்க போகிறோம். அணி இலக்கணத்தில் வந்து நூல் கிடைக்க பெற்று பேரோடு இருக்கக்கூடிய அணி இலக்கணத்துடைய நூல்கள் இது எல்லாமே. ஆனால் பேர் மட்டும்தான் இருக்குது, அந்த நூல்கள்லாம் கிடைக்க பெறாத அணி இலக்கண நூல்கள் என்னென்ன பேருன்னு இது இருக்குது, அட்டவணை இருக்குது, பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ வந்து தண்டி அலங்காரம், மாறன் அலங்காரம், சந்திரலோகம், குவளையானந்தம், தோணி விளக்கம், சந்திர கவிகள், இதெல்லாம் வந்து இந்த இலக்கண நூல்கள்லாம் இருக்குது. நூலும் இருக்குது, நூலோட பேரும் இருக்குது. ஆனால் இதில் பேர் மட்டும்தான் இருக்கும், நூல்கள் கிடைக்கல. அது என்னென்னு பார்த்தோன்னா அணியார், கவிமயக்கரை, புனர்பாவை, அடுத்து வந்து போக்கியம், இரணியம், வதுவிச்சை, பெரிய முப்பதம். இதெல்லாம் கூட எழுதி வச்சுக்கலாம், யூஸ் ஆகும். இதெல்லாம் வந்து பேர் மட்டும்தான் இருக்குது, பேரளவில் மட்டும்தான், ஆனால் நூல்கள் நமக்கு கிடைக்க பெறலை. நம்ம இது வரைக்கும் வந்து பேசிக் தான் பார்த்தோமே. இலக்கணம்னா என்ன, இலக்கணத்தில் 3 வகையை மட்டும் சொல்லக்கூடிய இலக்கணம் என்னென்ன, 5 வகையை மட்டும் சொல்லக்கூடிய இலக்கணம் என்னென்ன, அறுவகையை சொல்லக்கூடிய இலக்கணம் என்னென்னு பார்த்தோம் பேசிக்காக. இப்போ தான் நம்ம உள்ளேயே போக போகிறோம். அணி இலக்கணம், அணி இலக்கணத்தில் இப்போ நம்ம தண்டி அலங்காரம் பார்க்க போகிறோம். தண்டி அலங்காரம்னாவே அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா அணி அதிகாரம் சொல்லுவாங்க, இல்லைன்னா அணியியல்னு சொல்லுவாங்க. அணி அதிகாரம், அணியியல் அப்படின்னு சொன்னால் என்ன, அப்போ தண்டி அலங்காரம்னு பொருள். எக்ஸாம்பிள் அது மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த தண்டி அலங்காரத்தை எழுதுனது யாருன்னு பார்த்தோன்னா தண்டி. அடுத்து வந்து தொல்காப்பியம் வடமொழி. இந்த தண்டி அலங்காரத்தில் தொல்காப்பியம், வடமொழி காவிய தரிசம் இது ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். இதில் வந்து பாருங்கள், கவி சக்கரவர்த்தி கம்பருடைய பேரன் தான் இதுக்கு வந்து சிறப்பாயிரம் பாடியிருக்கிறாரு. தண்டினா யாருன்னு நம்ம யோசிக்கலாம். தண்டினா யாருன்னா கவி சக்கரவர்த்தி கம்பர் இருக்கிறார் இல்லையா, கம்பருடைய பேரன் பேர் தான் தண்டி. அவர் தான் இந்த தண்டி அலங்காரத்துக்கு சிறப்பாயிரம் பாடியிருக்கிறாரு. தண்டி அலங்கார சாரம் அப்படின்னா அது வந்து வசன நடையில எழுதியிருப்பாங்க. இப்போ சினிமாவுக்குலாம் வசனம் எழுதுறாங்க இல்லையா, டைலாக் எழுதுறாங்க இல்லையா, அதான வசன நடை. அந்த வசன நடையில எழுந்த தண்டி அலங்காரம் என்னன்னா தண்டி அலங்கார சாரம். அதை எழுதுனது யாருன்னு பார்த்தோம்னா சீனிவாச ராகவ ஆச்சாரியார் தான் எழுதியிருக்கிறாரு. அப்படின்னா வசன நடையில் எழுதப்பட்ட தண்டி அலங்காரம், தண்டி அலங்கார சாரம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சீனிவாச ராகவ ஆச்சாரியார்னு சொல்லிட்டு எழுதணும். அடுத்து வந்து தண்டி அலங்காரத்திற்கு பாடிய உரை யாரது வந்து செம்மையா இருந்தது, பழமையான உரை அப்படின்னு பார்த்தோன்னா சுப்பிரமணிய தேசிகருடைய உரை தான் மிகச்சிறந்த உரை. அவர் தான் தண்டி அலங்காரத்துக்கு பாடிய உரை. தண்டி அலங்காரத்திற்கு பாடிய உரை யாருதுன்னு கேட்டோம்னா சுப்பிரமணிய தேசிகர் எழுதின உரை தான் மிகச்சிறந்த உரைன்னு சொல்லலாம், மிக பழமையான உரைன்னு சொல்லலாம். அடுத்து வந்து தமிழில் காப்பிய இலக்கணம் பற்றி பேசும் முதல் நூல் அது எதுன்னா இலக்கண நூல்னா நம்ம தண்டி தான்.
நல்லா நோட் பண்ணிக்கோங்க. தமிழில் காப்பிய இலக்கணம் பற்றி காப்பியத்தை பற்றி பேசக்கூடிய ஒரே இலக்கண நூல் எதுன்னா, அது முதல் நூல் எதுன்னா அதுவும் நம்ம தண்டி தான். இதில் வந்து நிறைய கேள்வி கேட்கலாம். நமக்கு பார்க்குறதுக்கு இப்படி இருக்கலாம். இதில் வந்து நிறைய கொஷின் கேட்கலாம். அது மாதிரி காப்பிய இலக்கணம் கூறக்கூடிய தமிழில் முதலில் காப்பிய இலக்கணம் பற்றி பேசும் முதல் நூல் என்னன்னு கேட்கலாம். அடுத்து வந்து தண்டிலங்கத்திற்கு பாடிய உரை யாருடைய சிறப்பான உரைன்னு கேட்கலாம். அடுத்து வந்து வசனடையில் எழுதப்பட்ட தண்டியலங்கார நூலுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். அடுத்து வந்து தண்டினா யாருன்னு கேட்கலாம். தண்டி அலங்காரத்துடைய வேறு பெயர்கள் என்னென்னு கேட்கலாம். அணி அதிகாரம், அணியல்னு கேட்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அகப்பொருளை மட்டும் கூறக்கூடிய நூல்கள் இலக்கண நூல் என்னென்னு கேட்கலாம். புறப்பொருளை மட்டும் கூறக்கூடிய இலக்கண நூல் என்னென்னு கேட்கலாம். அடுத்து வந்து 3 வகையை மட்டும் சொல்லக்கூடிய இலக்கண நூல் என்னன்னு கேட்கலாம். 5 வகையை சொல்லக்கூடிய இலக்கண நூல்கள் என்னென்னு கேட்கலாம். அறுவகை இலக்கணம் யார் எழுதுனாருன்னு கேட்கலாம். அது எந்த நூற்றாண்டு எழுதுனானு கேட்கலாம். இதிலே நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒரு 30 கேள்விக்கு பதில் நமக்கு இருக்குது. 30 கொஷின் ஆன்சர் இருக்குது. இதில் ஓரளவு பார்த்துக்கலாம். நம்ம மீதி பகுதியை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே.